அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது தேய்பிறை தசமி திதியின் ஒரு ரகசியம். அப்போ இந்த தேய்பிறை தசமி திதி அப்படிங்கிறது என்னத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியாது. தசமி திதி தசமி திதி அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோமே தவிர இந்த தேய்பிறை தசமி திதியின் ரகசியம் என்ன, ஏன் வளர்பிறை தசமி திதியை பற்றி பேசலை அப்படின்னா, தேய்பிறை தசமி திதியோடைய அதிதேவதை சனி பகவான். தேய்பிறை தசமி திதியின் அதிதேவதை சனி பகவான். அப்போ இந்த தேய்பிறை தசமி திதி ஓடிக்கொண்டிருக்கிற நாளில் எந்த ஒரு மனிதன் அந்த திதி வந்து உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இப்போ இந்த தேய்பிறை தசமி திதி தொழிலை சிறப்பாக ஓட்டுவதற்குண்டான ஒரு அற்புதமான ரகசியம் இதில் ஒளிஞ்சிருக்கு. அற்புதமான ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அப்போ இதை யாரும் வந்து என்ன சொன்னான்னா தேய்பிறை தசமி திதியை பற்றி நம்ம சிந்திக்கலை. யாராவது சொன்னால் தானே வந்து என்ன சொன்னால் சிந்திக்க முடியும். அப்போ இந்த தேய்பிறை தசமி திதி எப்போ வருதுன்னு வந்து உங்களுடைய பஞ்சாங்கத்தில் குறித்து வச்சுக்கணும். குறித்து வச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு ஒரு வழிபாடு முறை உண்டு. அந்த வழிபாடு முறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாலை, அதாவது வந்து இரவு போக போகுது, பகல் முடிய போகுது, இரவு வரப்போகின்ற அந்தி அந்தி சந்தி நேரம் சந்திக்கும். நான் சா ரிலீவ் ஆகிறேன், நீ சார்ஜ் எடுத்துக்கோ அப்படிங்கிற அந்த ஒரு இருபது நிமிட நேரம் தான். சூரிய அஸ்தமனத்திலிருந்து இருபது நிமிஷம். ஏன்னா காலையில் சூரியன் உதயத்தை வந்து நம்ம கணக்கு பண்ணாமல் ஆறு மணி அப்படிங்கிற கணக்குக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக போகவே முடியாது. எப்போயாவது ஒரு மா கா மாதத்தில் தான் வந்து என்ன சொன்னால் சூரியன் வந்து ஆறு மணிக்கு உதயமாகும். அப்போ நம்ம பஞ்சாங்கம் நன்றாக பார்க்க தெரிஞ்சவர்கள் சூரிய உதயம் எத்தனை மணின்னு பார்த்துரும். அப்போ சூரிய அஸ்தமனம் எத்தனை மணின்னு பார்க்கணும். அப்போ சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூரிய அஸ்தமனத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம என்ன செய்யணும், சூரிய அஸ்தமனம் ஆனதுலேருந்து இருபது நிமிஷம் கரெக்டாக வந்து வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து யாரை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சொர்ண பைரவர். ஏன்னா சனீஸ்வரனுக்கும் பைரவருக்கும் வந்து ஒரு சம்மந்தம் உண்டு. அப்போ அந்த சனீஸ்வர பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் பைரவருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ அந்த சம்பந்தம் எப்படின்னா வந்து சனீஸ்வர பகவானுடைய சனி சனீஸ்வர பகவானுடைய குரு யார் என்று சொன்னால் பைரவர் தான். பைரவர் தான். அப்போ எப்பயுமே ஒரு சின்ன, நீங்கள் ரொம்ப வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரு சின்ன பைரவருடைய படம், அது சொர்ண பைரவராக வச்சுக்கிடணும். இன்னொரு படமும் நீங்கள் வச்சுக்கிடணும். அது யாருன்னா நரசிம்மருடைய படம். நரசிம்மருடைய படம். இதை வந்து நம்ம எப்பயுமே டெய்லி வந்து என்ன சொன்னா பூஜை ரூமில் வச்சு இருக்கலாம். இதை எடுத்து வச்சு கும்பிட்டுட்டு அன்றைய நாள் நம்ம எடுத்து வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து என்ன சொன்னால் அதை நல்லா தொடச்சி ஒரு அழகான துணியில் சுற்றி வந்து என்ன சொன்னால் நம்ம பூஜை ரூம்லேயே ஒரு இடத்துல வச்சிடணும். ஏன்னா இது வந்து எல்லாமே கொஞ்சம் வந்து உக்கரத்தன்மை உடையது. சில பேர் வீட்டில் உக்கரத்தன்மை உடையதுனாலும் வந்து என்ன சொன்னால் வச்சுருப்பாங்க, அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா வந்து ஐயோ யாராவது வந்து சொல்லிடுவாங்க, இப்படியெல்லாம் சாமியை வச்சு கும்பிடுதே உன் வீட்டில் குடும்பத்தில் வந்து நாசம் போய் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வர்றேன்னு சொல்லிட்டு போயிடும். அதுவே நம்மளுடைய ஒரு பீதியை கொடுத்துரும். அப்போ இந்த தசமி தேய்பிறை தசமி திதி வருகின்றன்று சூரிய அஸ்தமன அஸ்தமனம் ஆறே காலுக்கு அஸ்தமனம் ஆகுதுன்னா ஆறு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிற இருபது நிமிஷ காலம் ஒரு அற்புதமான காலம். அந்த நேரத்தில் தசமி திதி ஓடிக்கிட்டு, தேய்பிறை தசமி திதி ஓடிக்கிட்டு. வீட்டில் ரெண்டு சாய்ஸ் இதில் உங்களுக்கு உண்டு. சொர்ண பைரவரை வைத்து கும்பிட்டாலும் ஓகே, அல்லது அவர் யார், நரசிம்மமூர்த்தி, நரசிம்மமூர்த்தியை வச்சு கும்பிட்டாலும் சரி, ரெண்டு நெய் தீபம் போடணும். ரெண்டு நெய் தீபம் போட்டு நிவேதானமாக என்ன வைக்கணும் அப்படின்னா ஒரு உளுந்த வடை. அந்த உளுந்த வடையில் வந்து அந்த ஓட்டையில் அழகாக தேனை ஊற்றிடணும். தேனை ஊற்றிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன பண ஓலை, பண ஓலை. இந்த பண ஓலையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அன்னைக்கு காலையில் போய் கூட வந்து என்ன சொன்னான்னா அது ஒத்த பனையாக இருக்கணும். பக்கத்தில் பனை மரம் இல்லாமல் இருக்கும். அந்த ஒத்த பனையில் கட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு உங்கள் சாணுக்கு ஒரு சாணு வந்து என்ன சொன்னான்னா அந்த பனை ஓலையை எடுத்துகிட்டு வந்துடும். பண ஓலையை எடுத்து வந்து வீட்டில் வச்சிடணும். இன்றைக்கி தசமி திதி ஓட போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. தேய்பிறை தசமி சூரிய அஸ்தமனத்திலிருந்து இருபது நிமிஷம் தான் ஜாமீன் விட போகிறோம். ஒரு மணி நேரம் வழக்கறி விடலாம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. அப்போ சொர்ண பைரவராக இருந்தாலும் சரி தான், நரசிம்மமூர்த்தியாக இருந்தால் அந்த படத்தை ஒன்று ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா இப்போ நமக்கு வந்து வளர்பிறை ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ தேய்பிறை வருவதற்குள்ளே இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ நம்ம வீடியோ போட்டோம்னா அடுத்ததில் எல்லாரும் இது என்ன பிரச்சனைக்கு உண்டானது என்ன சொன்னால் பண கஷ்டம் வராமல் இருப்பதற்கு, பண கஷ்டம் வராமல் இருப்பதற்கு. அப்போ என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன எழுதாத அற்புதம் எழுதி ரீஃபில் எழுதி அந்த ரீஃபில் வந்து என்ன சொன்னான்னா வந்து யூசேஜ் ஆகாது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண்ணையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா தசமி திதி ஓடிக்கிட்டு இருக்கணும். ஆறு டு அவர் சூரிய அஸ்தமனத்திலேருந்து இருபது நிமிஷம்தான் பைரவரையாச்சும் அல்லது நரசிம்மமூர்த்தி படத்தையாச்சும் எடுத்து வைக்கணும். ரெண்டு நெய் தீபம் போடணும். முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா ஒரு உளுந்த வடையில் உளு உளுந்த வடை வச்சு அதில் தேன் ஊற்றிடணும். ரெண்டு உளுந்த வடை வச்சு தேன் ஊற்றினாலும் ஓகே தான். ரெண்டு உளுந்த வடை வச்சு என்ன சொன்னாலும் ஊற்றினாலும் ஓகே தான். வச்சுட்டு கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆறே கால் மணி ஆனவுடனே என்ன செய்ய விளக்கு பொருத்தி கொஞ்சம் செவ்வரளி பூ இதெல்லாம் போட்டு நீட் பண்ணி வீட்டிலே தான் போட்டு வந்து வடக்க பார்த்து உட்காந்து அந்த ஓலை ஓலையில் வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டுற மாதிரி வந்து என்ன சொன்னால் வெட்டணும். சும்மா சிம்பிள். பர்ஸில் உள்ள சொறி வச்சுக்கணும். பணம் வைக்கிற பர்ஸில் வந்து வைக்கிற வைக்கிற மாதிரி ஒட்டிக்கணும், வச்சுக்கிடணும். வச்சுட்டு மேலே ஊன்னு போட்டு மகாலட்சுமி மந்திரம் ஒன்றுமே எழுத வேண்டாம், ரொம்ப நீளமாலாம் போகக்கூடாது. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படின்னு அழகாக தெளிவாக நல்லா எழுதுங்க. எழுதி சாமி முன்னாடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிடம் இருபது நிமிடம் அந்த இருபது நிமிடத்தை வந்து என்ன சொன்னால் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமன்னு ஆயிரத்தெட்டு தடவை வந்து இந்த பண ஓலையில் எழுதப்பட்ட அந்த இதுக்கு மேலே கொஞ்சம் பூ பூ வந்து ஆயிரத்து பூட்டெல்லாம் போட முடியாது. போட்ட பூவே திரும்ப திரும்ப எடுத்து போடலாம். அல்லது என்ன சொன்னான்னா அதை எழுதுனதை வந்து ஒரு வெத்தலை மேலே வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து இப்படியே வந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படின்னு சொல்லி எழுதின மந்திரத்தை திருப்பி அப்படியே சொல்கிறோம். ஆயிரத்தெட்டு தடவை வந்து என்ன சொன்னால் இருபது நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிக்கணும். ஏன்னா இது ஒரு பெரிய நீளமான மந்திரம்னா நான் எப்படி சொல்லுவேன்னு நீங்கள் வருத்தப்படலாம். அப்போ அந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம்ம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம்ம அந்த பண ஓலையில் எழுதி சும்மா பர்ஸில் வைக்கிற அளவுக்கு இப்படி வெட்டிக்கிடும். வே ஆனால் அங்கேருந்து வெட்டிட்டு வரும்போது ஒரு சாண் உங்கள் சாணுக்கு ஒரு சாண் வெட்டிட்டு வரும். ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். சரியா? வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய பர்ஸில் வைக்கிறதுக்கு அளவுக்கு நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த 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 நீ இவ்வளோ நீளம் இருந்தாலும் கூட போதும். அதில் நல்லா அழகாக சைடை இல்லை ஓரமெல்லாம் நல்லா வெட்டி எழுதுறதுக்கு முன்னாடி ஊனா போடணும். ஊனா போடணும்னா பிள்ளையார் சொல்லி போடணும். போட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படின்னு அழகாக எழுதி நீட் பண்ணிவிட்டு அதை முன்னாடி வச்சு நல்லா அழகாக ஆயிரத்தெட்டு முறை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இல்லை இருபது நிமிஷம் ஆயிரும், இருபது நிமிஷம் ஆயிரும். எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே எந்திரிச்சிடலாம். நீங்கள் ஒரு மணி நேரம் விளக்கெரிய விடுங்க. ஒரு மணி நேரம் விளக்கு எரிய விட்டுட்டு ரெண்டு வடையில் ரெண்டு வடை வைக்கணும். ரெண்டு வடை வச்சதில் ஒரு வடையில் தேன் ஊற்றிருக்கீங்க இல்லையா, அந்த வடையை வந்து என்ன சார் அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்ச பிறகு நீங்கள் அழகாக அப்படியே உட்காந்து என்ன சொல்கிறானோ ஒரு வடை உங்களுக்கு சாப்பிடு, அப்படியே சாப்பிடுங்க, நிதானமாக சாப்பிடு, அப்படியே இருக்கட்டும், நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த ஒரு வடையை என்ன சொன்னால் காக்காய்க்கு வச்சிடணும். நல்லா நாலாயிட்டா பிச்சு வைங்க. காகத்திற்கு காகத்திட்ட வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. காகம் வந்து உறவு கொள்வதை யாராலும் பார்க்க முடியாது. ஆனால் காகம் மட்டும் மனிதனை மாதிரி உறவு கொள்ளும், உறவு கொள்ளும். ஆனால் பார்க்க முடியாது. மனிதனை மாதிரியே ஒரு ஆண் பெண் எப்படி புணர்தல் நடத்துகிறோமோ அது மாதிரியே நடத்தும். அது காரணம் வந்து என்ன சொன்னான்னா அந்த அளவுக்கு அதனால் நம்மளுடைய பிதர்கள் அப்படின்னு அவங்க சொல்லி வச்சதுக்கு காரணம் ஏன் புறாவை சொல்லி வைக்கல, மைனாவை சொல்லி வைக்கல, குருவியை சொல்லி வைக்கலையே, பருந்தை சொல்லி, காகத்தை ஏன் சொல்லி வச்சான்?
அது வந்து ஒரு பெரிய அந்த காகத்திற்கு வந்து இந்த உளுந்த வடை, தேன் கலந்த உளுந்த வடையை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தேய்பிறை தசமி திதியை அந்த அந்தி சந்தி காலமாகிய சூரிய அஸ்தமனத்திலிருந்து இருபது நிமிஷம் இதில் நாம் வந்து என்ன சொன்னோன்னா எல்லாம் ரெடி பண்ணி மாதம் மாதம் கூட என்ன சொன்னான்னா இந்த பண ஓலையை மாற்றலாம். சரி, போன மாதம் எழுதி வச்ச பண ஓலை என்ன செய்ய, அப்படியே வந்து என்ன சொன்னான்னா சாம்பலில் இதில் தீயில கருக்கி வந்து என்ன சொன்னான்னா ஒரு சூடத்தை வச்சு எரித்து அதனால் மாடியில் போய் இப்படி ஃபோன் ஊதி விட்டுருங்க, பிரபஞ்சத்தோடு கலந்து விடட்டும். இப்படி எந்த ஒரு மனிதன் தேய்பிறை தசமி திதியை வந்து ரெகுலராக அவன் கடைப்பிடிக்கிறானோ, என்ன கடைப்பிடிக்க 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 என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தேய்பிறை தசமி என்பது நமக்கு சிம்மமும் விருச்சிகமும் தான் திதி சூன்யமாக வரும். அப்போ சிம்மம் என்பது சூரியன், விருச்சிகம் என்பது செவ்வாய். இரண்டும் வந்து என்ன சொன்னோன்னா அற்புதமான கிரகங்கள். சூரியனை மாதிரி வந்து ஒரு அற்ப சூரியன் ஒரு அற்புதமான, செவ்வாயும் ஒரு அற்புதமான கிரகம். எல்லா கிரகங்களுமே வந்து என்ன சொன்னால் அது இருக்கிற இடத்திற்கு தக்கன வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தப்பான இடத்துல உட்காந்துட்டா அது நம்மளுடைய கர்மா. அப்போ தேய்பிறை தசமியில் இந்த மாதிரி நரசிம்மரையோ அல்லது வந்து என்ன சொன்னான்னா இவர் காலபைரவர் சொர்ண பைரவரையோ நீங்கள் படமாக எடுத்து வச்சுக்கிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த தசமிக்கு தூக்குங்க. அது வரைக்கும் வந்து ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. நல்லா நீங்கள் ரெகுலராக இதை யார் ஒருவர் தேய்பிறை தசமி அன்னைக்கு நான் சொல்கிறத பண்ணி பர்சுக்குள்ளே மறுநாள் காலையில் என்ன சொன்னாலும் எடுத்து பர்சுக்குள்ளே அந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமன்னு எழுதியிருக்கீங்க இல்லையா, இதை உள்ளே உள்ளே வச்சுக்கிடுங்க. அடுத்த மாதம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லைன்னா அதுக்கடுத்த மாதம் செஞ்சுக்கிடுங்க. இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா தேய்பிறை தசமி தொழிலை விருத்தி பண்ணி பெரிய யோகசாலியாக மாற்றக்கூடிய அற்புதமான பொக்கிஷம் என்று ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேய்பிறை தசமி திதியோடைய அதிதேவதை சனீஸ்வர பகவான். அப்போ இந்த பூஜையை பண்ணி நம்ம வந்து அதில் வச்ச உணவை நம்ம வந்து திருப்தியாக நிதானமாக சாப்பிட்டு தேனும் உளுந்தவடையும் ஒரு பெரிய பொக்கிஷம். ஆமாம், தேனும் உளுந்தவடையும் பொக்கிஷம். உளுந்தி என்பது என்ன சொல்கிறான்னா ராகு. அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் தான் சனி உச்சமாவார். அப்போ சுவாதி நட்சத்திரத்தோடைய அந்த இது இருக்கு இல்லையா, மிருகம் அப்படிங்கிறது பறவை, அந்த இது வந்து தேனி. அதனால தான் உளுந்த வடையோட ரா வந்து தேனை சேர்த்தாச்சுன்னா சேராத குடும்பம்லாம் சேர்ந்துடும். அதே மாதிரி பொருளாதாரம் கண்டிப்பாக வரும். ஒவ்வொரு மனிதனும் வந்து எல்லாருமே திதியை பிடித்து தான் வெற்றி பெற்றார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் ஒரு அற்புதமான ரகசியங்கள். எங்கேயும் போக வேண்டாம், எந்த கோயிலுக்கும் எங்கேயும் சுற்றி போக வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சு இதை வழிபாடு பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில் காக்காய்க்கு வைங்க. மாதம் ஒரு தடவை செய்யலாம். தேய்பிறை தசமி திதி பெரிய வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வரணும். அப்படி பண்ணி வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் சந்திக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். பனையோலைக்கு வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆமாம், அந்த பனை ஓலை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. மாரணத்திற்கு பனை ஓலையை பயன்படுத்தணும். எழுதி வச்சா வேலை செய்யும். எத்தனை அடிகள் எழுதி வைக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அடியாருக்கு எத்தனை வரி, ஒவ்வொருத்தருக்கும் அரசனுக்கு எத்தனை வரி எழுதணும் அப்படின்லாம் பழைய நூல்களில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதே மாதிரி நமக்கு தேவை பொருளாதார கஷ்டம் வராமல் இருக்கணும். அதுக்கு மட்டும் நீங்கள் வழி பண்ணிக்கிடுங்க. கண்டிப்பாக இதை எல்லாரும் யார் வேணாலும் பரிசித்து பார்க்கலாம். பெண்கள், ஆண்கள் யார் வேணாலும் நிறைய பேர் இதை வந்து செய்யுங்க. பர்ஸில் வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக பனை ஓலை பர்ஸில் இருந்தால் பணம் வரும், கண்டிப்பாக வரும். பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.